அம்மா, பிரீத்திகா ஃபோன் பண்ணாமா, இப்போ வீட்டுக்கு வந்துருவா.
இங்க பாரு, நீ சொன்ன மாதிரி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தான் வச்சிருக்கேன். உங்க அப்பாவையும் கறி வாங்க அமைச்சிருக்கேன். இன்னைக்கு பிரீத்திகாவுக்கு பிடிச்ச மாதிரியே சமைக்கிறேன், போதுமா?
ஓகேம்மா.
வாமா பிரீத்திகா, எப்படி இருக்கு ஹாஸ்டல்லாம்? நல்லா இருக்கா? ம், நல்லா இருக்கு ஆண்டி. அத்தைன்னு கூப்பிடு, எத்தனை தடவை சொல்றது? ம், சரிங்க அத்தை. நானும் ஜனனின்னு ஒரு பொண்ணும் காலேஜில் ஒன்னா படிச்சோம். நாங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு. பார்த்தா அவளும் எங்க ஹாஸ்டல் தான். பரவாயில்லையே. உன் அம்மா ரோசாலி ரொம்ப பயந்துகிட்டு இருந்தா, பிள்ளை தனியா ஹாஸ்டல்ல இருக்கும்னு. உனக்கு தெரிஞ்ச பொண்ணே இருக்காங்க, பரவாயில்ல. என்னதான் உன் ஃப்ரெண்ட் அங்க இருந்தாலும் ஹாஸ்டல் சாப்பாடு சரி இருக்காதுல்ல. ஆமா அத்தை, நாங்க காலேஜ் ஹாஸ்டல்ல இருந்தப்ப கூட சாப்பாடெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்தது. இங்க கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. அதுக்கு தான் அத்தை சொல்றேன், எப்போ லீவு கிடைச்சாலும் இங்க வந்துரு. வாரத்துல ஒரு நாளாவது நல்ல வாய்க்கு ருசியா சாப்பிட்டுட்டு போ. இல்லனா தினமும் நான் கார்த்திக் கிட்ட மதிய லஞ்சுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்து அனுப்பவா? இல்ல இல்ல அத்தை, அதெல்லாம் வேணாம். என்னம்மா நீ, உன் உடம்புக்கு ஏதாவது ஆச்சுன்னா பின்னாடி எங்களுக்கு தானே கஷ்டம். என்ன, உங்களுக்கு ஏன் கஷ்டம்? நீ உடம்பு சரியில்லாம இருந்துட்டா உன்னை இங்க பாத்துக்க யார் இருக்கா? நாங்க தானே இருக்கோம். அப்புறம் நாங்க தான் உன்னை ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு கூட்டிட்டு போகணும். அதை தான் சொன்னேன். வார வாரம் கண்டிப்பா நீ வீட்டுக்கு வந்துடணும், சரியா? அது ஏன் பிரீத்திகா, உங்க அம்மா ஏதும் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளா? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்ல. என் ஃப்ரெண்டு ஜனனி இருக்கால, அவளை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி இங்க தனியா வர முடியும்? அந்த பொண்ணையும் கூட்டிக்கிட்டு வா. அந்த பொண்ணு என்ன சட்டி சட்டியாவா சாப்பிட போகுது? அந்த பொண்ணுக்கும் சேர்த்து ஆக்கி போட்டுடுறேன். உன் ஃப்ரெண்டும் என் பொண்ணு மாதிரி தானம்மா. அடுத்த வாரம் கார்த்திக் கூப்பிடுறதுக்கு முன்னாடி நீ ஏன் வந்திருக்கணும், புரியுதா? சரிங்க அத்தை. கார்த்திக், நீ பிரீத்திகாவை உன் ரூமுக்கு கூட்டிட்டு போ. பிரீத்திகாவுக்கு ஜூஸ் வேணும்னா போட்டு கொடு. இல்ல அத்தை, காஃபி போதும். பால் இல்ல பிரீத்திகா, இப்பதான் வாங்க போறேன் கடைக்கு. காபி போட்டு குடிச்சாதான் எனக்கும் வேலை ஓடும். ஆமா, மாமா எங்க அத்தை? ஆளையே காணோம். அவரு கறி வாங்க போயிருக்காரு. நானும் போய் இஞ்சி பூண்டு மிளகாத்தூளெல்லாம் வாங்கணும். வாங்கிட்டு கூடவே பாலையும் வாங்கிட்டு வர்றேன். நீயும் கார்த்திக்கும் போய் ரூம்ல பேசிக்கிட்டு இருங்க. நான் கடைக்கு சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன். சரிங்க அத்தை.
வா பிரீத்திகா, போலாம்.
இவங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு. சீக்கிரமே இவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்.
அம்மா.
அட விஜய், நீ ஊருக்கு போனதா கார்த்திக் சொன்னா?
ஆமாம்மா, போயிருந்தேன். நேத்து நைட்டே வந்துட்டேன். இப்போ கார்த்திகை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
அப்படியா? கார்த்திக் என் மருமக கூட பேசிக்கிட்டு இருக்கான்.
மருமகளா?
அதான்ப்பா, பிரீத்திகா, உனக்கு தெரியாதா?
ஓ, பிரீத்திகாவை சொல்றீங்களா? பிரீத்திகாவே எனக்கு நல்லா தெரியும். ஒருவேளை மகா சொன்னது உண்மைதானோ? கார்த்திக்குக்கும் பிரீத்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான் எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு போல.
என்ன விஜய், உனக்குள்ள ஏதோ பேசிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, நான் கார்த்திகை பார்க்கலான்னு வந்தேன்.
பாருப்பா, தாராளமா பாரு. மேல ரூம்ல இருக்கான், நீ போ. நான் கடைக்கு கிளம்புறேன், போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. அம்மா சொன்னது சரிதான். நான் இல்லைன்னா பிரீத்திகாவும் கார்த்திக்கும் மனசை விட்டு பேசிப்பாங்கன்னு அம்மா சொன்னது சரிதான். இனி கார்த்திகை விட்டு நான் பிரியவே கூடாது. கார்த்திகையும் பிரீத்திகாவையும் இனி தனியா விடவே கூடாது. நானே பிரீத்திகாவை பார்த்து பேசணும்னு நினைச்சேன். இப்போ அவளே இங்க இருக்கா. எப்படியாவது வாய்ப்பு கிடைச்சா இன்னைக்கே விஷயத்தெல்லாம் சொல்லி அவகிட்ட பேசிடணும். பழையபடி பிரீத்திகா என்ன லவ் பண்ணணும், என்ன மட்டும் தான் லவ் பண்ணணும். என் பொண்டாட்டி கிட்ட கார்த்திக்கு என்ன பேச்சு? பிரீத்திகா, உனக்கு என்ன ஜூஸ் வேணும்னு சொல்லு, நான் போய் எடுத்துட்டு வர்றேன்.
இல்ல கார்த்திக், எனக்கு வேணாம்.
ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குடிச்சா அழகாயிருவோம்.
அப்படின்னா இப்போ நான் அழகா இல்லையா?
அப்படி இல்ல, ஃப்ரெஷ் ஜூஸ் தொடர்ந்து குடிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம இளமைய தக்க வச்சுக்கலாம், எப்பவும் அழகாவே இருக்கலாம். நீ ரொம்ப அழகா இருக்க பிரீத்திகா. உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. உன்னை கட்டிக்க போற நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்.
என்ன?
அது உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப கொடுத்து வச்சவன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா?
ஆமா பிரீத்திகா, ஏன்னா நீ அவ்வளோ அழகு.
விட்டா கார்த்திக் தோண தோணன்னு பேசிக்கிட்டே இருப்பான். அத்தை வேற வீட்டுல இல்ல. அவங்க வர்ற வரைக்கும் இவனை எப்படியாவது கழட்டி விடணும். பேசாட்டுக்கு ஜூஸ் கேட்போம். அதை ரெடி பண்ணிட்டு வர வரைக்குமாவது கொஞ்சம் ஃப்ரீயா இருப்போம். கார்த்திக், எனக்கு ஜூஸ் வேணும்.
ஆ, என்ன ஜூஸ் வேணும் பிரீத்திகா சொல்லு, என் கையால நானே உனக்காக போட்டு கொண்டு வர்றேன்.
வீட்ல ஆரஞ்சு இருக்கா?
ஆரஞ்சும் இருக்கு, ஆப்பிளும் இருக்கு. உனக்கு என்ன ஜூஸ் வேணும்?
ஆரஞ்சு ஜூஸ் மட்டும் எடுத்துட்டு வா.
சரி, இப்போ வந்துடுறேன். விஜய், நீ என்னடா இங்க?
விஜய் எதுக்காக இப்போ இங்கே வந்தாரு?
ஏன் கார்த்திக், உன் வீட்டுக்கு நான் வரக்கூடாதா? டேய், நான் அப்படியெல்லாம் ஒன்னும் சொல்லல. 1 வீக் லீவு போட்டுட்டு ஊருக்கு போனேன். 3 டேஸ்லயே திரும்பி வந்துட்டியே, அதனாலதான் கேட்டேன். ஆமாடா, இங்க சில வேலை இருக்கு, அதனாலதான் வந்துட்டேன். ஆ விஜய், பிரீத்திகாவுக்காக ஜூஸ் போட போறேன், உனக்கும் வேணுமா? ஓகே கார்த்திக், எனக்கும் சேர்த்தே போட்டு கொண்டு வா. சரி, நான் இப்போ வந்துடுறேன். பிரீத்திகா.
என்ன விஜய், நான் இங்க இருப்பேன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கீங்க போல.
இல்ல இல்ல, சத்தியமா இல்ல. நான் கார்த்திகை பார்க்கலான்னு யதார்த்தமா தான் இங்க வந்தேன். ஆனா நான் உன்னை பார்க்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீங்க எதுக்கு என்ன பார்க்கணும்?
உன்கிட்ட சில விஷயத்த பேசணும் பிரீத்திகா.
பாருங்க, உங்ககிட்ட எனக்கு பேச வேண்டியது எதுவுமே இல்ல. சும்மா சும்மா என்னை பார்த்து ஏதாவது பேசணும்னு ட்ரை பண்ணாதீங்க.
பிரீத்திகா, கோவப்படாத. I love you Preethika.
கொய்ய விடுங்க விஜய்.
உன் கைய பிடிக்க எனக்கு உரிமை இல்லையா?
உரிமையா? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? மரியாதையா என் கையை விடுங்க, விடுங்க. தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க விஜய்.
நான் உன்கிட்ட பிரச்சனை பண்றதுக்காக இங்க வரல. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், மனசை விட்டு பேசணும். எனக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு டைம் கொடு.
சரி குடுக்கறேன். ஆனா இதுதான் என்ன நீங்க பாக்குற கடைசி தடவையா இருக்கணும். இதுக்கப்புறம் என்கிட்ட பேசணும்னு நீங்க ட்ரை கூட பண்ணக்கூடாது.
சரி, இப்போ நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
பிரீத்திகா, நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். இத்தனை நாள் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போதான் எனக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்துச்சு. நீ எங்க வீட்ல எவ்ளோ கஷ்டப்பட்டேன்னு இப்போதான் எனக்கு தெரியும். நீ எங்க வீட்ல இருந்த வரைக்கும் என் அம்மா உன்னை எவ்ளோ கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாம தானே நீ வீட்டை விட்டு வந்த. எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு பிரீத்திகா. தெரிஞ்சதுல இருந்து உன்னை பார்க்கணும்னு என் மனசு அடிச்சுக்குச்சு. அதான் உன்னை எப்படியாவது பார்த்து விஷயத்த சொல்லலான்னு பதறி அடிச்சுட்டு ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கேன். நீ மறுபடியும் பழைய பிரீத்திகாவா எனக்கு திரும்ப வேணும். நானும் உன்னை லவ் பண்ண பழைய விஜயா தான் இப்போ வந்திருக்கேன். இடையில நடந்த விஷயத்தை எல்லாம் நீயும் நானும் மறந்துருவோம். என் அம்மா மேலதான் முழு தப்பு இருக்கு, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். தப்பெல்லாம் எங்க அம்மா மேல இருந்தும் நான் தவறுதலா உன் மேல கோவப்பட்டது ஏன் தப்பு தான். அதுக்கான தண்டனையை தான் நீ என்னை விட்டு பிரிஞ்சு போய் எனக்கு கொடுத்துட்ட. இதுக்கு மேலேயும் உன்னை பிரிஞ்சு வாழ என்னால முடியாது பிரீத்திகா. மறுபடியும் என்கிட்டயே திரும்பி வந்துரு. விஜய். கார்த்திக், உன் போனை கீழேயே வச்சுட்டு வந்துட்ட. உங்க அம்மா நிறைய டைம் கால் பண்ணாங்க. இந்தா பேசு. அம்மா சொல்லுங்கம்மா.
விஜய், சாப்பிட்டியாப்பா?
ஆ சாப்பிட்டேம்மா.
ஏன் போனை இவ்வளோ நேரம் எடுக்கல?
அது கார்த்திக் வீட்ல இருக்கேம்மா. போனை மறந்து கீழேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஓ, கார்த்திக் வீட்ல இருக்கியா? சரி சரி, நான் அப்புறமா உனக்கு கால் பண்றேன்.
சரிம்மா, நான் வைக்கிறேன். பிரீத்திகா, நல்லா யோசிச்சு முடிவெடு. பிரீத்திகா.
ஆ கார்த்திக், இதோ வரேன்.
எப்படியோ பிரீத்திகா கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இவ்ளோ பேசுற வரைக்குமாவது எனக்கு டைம் கொடுத்தாலே அது வரைக்கும் சந்தோஷம்தான். பாப்போம் என்ன பண்றான்னு.
என்ன கார்த்திக், எதுக்கு கூப்பிட்ட?
ஜூஸ் போட்டுட்டேன் பிரீத்திகா, அதை கொடுக்க தான் கூப்பிட்டேன். அது மட்டும் இல்ல, விஜய் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஆனா உனக்கு அவன் கூட அவ்வளவா பழக்கம் இல்லல. தெரியாத ஆள் கூட உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்காதுல்ல, அதான் கூப்பிட்டேன்.
ஓ
சரி, நீ ஜூஸ் எடுத்து குடி. பிரீத்திகா, நான் வரும்போது விஜய் உன்கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தானே, அதுவும் கைய புடிச்சு.
அச்சச்சோ, அப்போ கார்த்திக் அதை பார்த்துட்டானா?
விஜய் உன்கிட்ட என்ன சொன்னா?
அது ஒன்றும் இல்லை கார்த்திக், நான் வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கேன்ல, நல்லா பண்ணணும்னு ஆல் the best சொன்னாரு, அவ்வளோதான்.
அப்படியா?
ஏன் அப்படியான்னு கேட்குற?
இல்ல வேற ஏதோ எமோஷனலா பேசின மாதிரி தெரிஞ்சது, அதான் கேட்டேன்.
நாங்க எமோஷனலா என்ன பேச போறோம்?
அதுவும் சரிதான்.
பரவாயில்லையே, கார்த்திக் ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்கறான்.
அம்மா, உங்களுக்கும் வேணுமா? சொல்லுங்க, போட்டு தர்றேன்.
ம்ஹும், எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா. பால் வாங்கிட்டு வந்திருக்கேன், காஃபி போட்டு குடிச்சாதான் சுறுசுறுப்போட என்னால வேலை செய்ய முடியும். ஆமா அத்தை, எனக்கும் காஃபி தான் பிடிக்கும்.
ஆமா, விஜய் ரூம்ல தான் இருக்கான். நான் போய் ஜூஸை விஜய்க்கு கொடுத்துட்டு வர்றேன்.
ம் சரிடா போ.
பாத்தியா பிரீத்திகா, கார்த்திக்கு ஜூஸ் வேணும்னா என் கிட்ட தான் கேட்பான், நான் தான் அவனுக்கே போட்டு கொடுப்பேன். இன்னைக்கு நீ வந்திருக்கேங்கவும் அவனே அவன் கையால உனக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கறான். <laughs> அத்தை, ஏதாவது வேலை செய்யணுமா சொல்லுங்க, நான் பண்றேன். ஆஹா, நீ ஒரு வேலையும் செய்ய வேணாம். நீ போய் கார்த்திக் கிட்ட பேசிக்கிட்டு இரு. நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு உன்னை கூப்பிடுறேன். இல்ல அத்தை, நீங்க எந்த வேலையும் சொல்லலைனாலும் பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கேன். ஏம்மா, கார்த்திகோட ஃப்ரெண்டு விஜய் வந்திருக்காருல்ல? ஆமா பிரீத்திகா, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன். கார்த்திக்கும் அவனும் தான் ரொம்ப நாளா பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்காங்க. அடிக்கடி வீட்டுக்கு வருவான். அவனும் ஹாஸ்டல் பையன். எனக்காவது ஒரு நாள் வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிடுன்னு அவனை கூப்பிட்டா இந்த கார்த்திக் வந்தவனையும் கூட சேர்த்துக்கிட்டு வெளியில போய் சாப்பிட்றேன்னு இழுத்துட்டு போயிருவான். இன்னைக்கு தான் விஜய் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கான். விஜயும் கார்த்திக் மாதிரி தான் ரொம்ப நல்ல பையன். தெரியும் அத்தை, நான் பேசியிருக்கேன். சரி சரி, உனக்கு ரூமுக்கு போக விருப்பம் இல்லைன்னா இங்கேயே உட்காரு.
விஜய், இந்தா ஜூஸ் எடுத்துக்கோ. Thanks டா. விஜய், நான் உன்னை கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டியே? என்ன கார்த்திக், நமக்குள்ள என்ன கேளு. நீ பிரீத்திகா கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தா? பிரீத்திகா கிட்டயா? நானா எதுவும் பேசலையே. இல்ல, நான் போனை கொடுக்க வரும்போது நீங்க ரெண்டு பேரும் பேசுற மாதிரி சத்தம் கேட்டுச்சே. அதுவா, என் போன் காணோம், அதான் அவங்க கிட்ட சொல்லி தேட சொன்னேன். அப்படியா? சரிடா, நீ ஜூஸ் குடி, இப்போ வந்துடுறேன். நல்ல வேளை கார்த்திக்கு நம்ம பேசுனது எதுவும் கேட்கல. என்னமோ தப்பா இருக்கு, ஆனா அது என்னன்னு தெரியல. பிரீத்திகா என்னடானா வேலை பாக்குறேன்னதுக்கு ஆல் the best சொன்னாருன்னு சொல்றா. ஆனா விஜய் என்னடானா போனை காணோன்னு தேட சொன்னேங்கிறான். விஜய் பிரீத்திகா கைய புடிச்சு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தான். போனை காணோனா பிரீத்திகா கையை இவன் எதுக்கு பிடிக்கணும்? இவனுங்களுக்குள்ள என்னவா இருக்கும்? மொத இத கண்டுபிடிக்கணும்.
அண்ணி சொல்லு பிரீத்திகா, இப்போ எங்க இருக்க? கார்த்திக் வீட்ல தானே? ஆமா அண்ணி, ஆனா இங்க விஜயும் வந்திருக்காரு. விஜய் தான் ஊருக்கு போயிருக்கிறதா சொன்னேன். ஆமா அண்ணி, விஜய் 1 வீக் லீவ் போட்டிருக்கதா கார்த்திக் சொன்னாரு. ஆனா இப்ப பார்த்தா விஜய் 3 டேஸ்லயே திரும்பி வந்துட்டாரு. அது மட்டும் இல்ல அண்ணி, இப்போ விஜய் என்கிட்ட பேசினாரு. பேசினானா திட்டினானா? திட்டுனா நீ சும்மா இருக்காத, நீயும் பதிலுக்கு ஏதாவது பேசிவிடு. இல்ல அண்ணி, விஜய் என்ன திட்டுற மாதிரி பேசல. விஜய்க்கு நான் எந்த தப்பும் பண்ணலன்னு இப்ப புரிஞ்சிருச்சான். அவங்க அம்மா தான் எல்லா தப்புக்கும் காரணம்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டாராம். அது தெரிஞ்சதும் தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்க ஓடி வந்திருக்காரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலான்னு சொல்றாரு அண்ணி. இதெல்லாம் நம்புறியா நீ? ஆனா அவர் கண்ணுல உண்மை தெரிஞ்சது. அவர் பேச்சுல பொய் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஆமா, நீ அப்படியே பெரிய ஞானி. ஒருத்தவங்க உண்மை பேசுறாங்களா இல்லையான்னு கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிடுவியா?
ஏற்கனவே விஜய் கிட்ட நீ ஏமாந்திருக்க, ஆனா இன்னமும் திருந்தல நீ. அப்போ நீங்க விஜய் நடிக்கிறாருன்னு சொல்றீங்களா? நீயே நல்லா யோசிச்சு பாரு. ஊருக்கு போன விஜய் கண்டிப்பா கார்த்திக்கும் நீயும் லவ் பண்றேங்கிறத சொல்லிருப்பாரு. உன்னை மிரட்டியோ அடிச்சோ கூப்பிட்டா வேலைக்கு ஆகாதுன்னு அவங்க அம்மா சொல்லிருப்பாங்க. அதனால நீ மனசு மாறி அவளை புரிஞ்சுக்கிட்டு போய் பேசுற மாதிரி பேசுன்னு அவர் அம்மா எழுதி கொடுத்த டயலாக்க தான் ஓ முன்னாடி ஒப்பிச்சிருப்பாரு. அண்ணி, நீங்க சொன்னதும் தான் எனக்கு ஞாபகம் வருது. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட விஜயோட அம்மா ஃபோன் பண்ணிருந்தாங்க. விஜய் அவங்க அம்மா கிட்ட கோபமா பேசினாரா? இல்ல, சாதாரணமா எப்பவும் போலதான் பேசினாரு. இதுலயே புரியலையா உனக்கு? இது அவங்க போடுற டிராமா. உண்மையிலேயே விஜய் அவங்க அம்மா மேல தப்பு இருக்குன்னு புரிஞ்சிருந்தாருன்னா இந்நேரம் அவங்க அம்மாவை கேள்வி கேட்டிருக்கணும்ல. உன்கிட்ட எந்த அளவுக்கு கோபத்தை காமிச்சாரோ அதே அளவுக்கு கோபத்தை அவங்க அம்மா மேலயும் காமிக்கணும்ல. ஆமா அண்ணி, நீங்க சொல்றதுதான் சரி. விஜய் ஒன்னும் திருந்தல, திருந்துற மாதிரி நடிக்கிறாரு. அந்த நடிப்பை பார்த்து மறுபடியும் நீ ஏமாந்துராத. நீ விஜய நம்பி போனா மறுபடியும் அதே கதை தான் தொடரும். நீ அங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாரு. அப்புறம் முடிவை நீயே எடு. நான் வைக்கிறேன். இப்பவும் விஜய் என்ன ஏமாத்திட்டு இருக்காரா? அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னு சந்தோஷப்பட்டேன். இதெல்லாம் நடிப்பா? நான் இனி அழமாட்டேன். விஜய நம்பவும் மாட்டேன்.